Hey guys, welcome to my channel. ilankai யில் கண்டியில் இந்த டொயோட்டோ ஹயஸ் டொல்பின் வேன் பார்த்தீங்க சொன்னால் விற்பனைக்காக நிற்கிது. இது Toyota Hiace Dolphin original super G L மாடலான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இது எத்தனாம் ஆண்டு வந்தது, எவ்வளோ கிலோமீட்டர் இப்போ வரையும் ஓடி இருக்குது, என்னென்ன வசதிகள் எல்லாம் இந்த வேனில் இருக்குது, என்னோட கண்டாக்ட் நம்பர், அப்புறம் லாஸ்ட்டில் இந்த வேனுக்கு இந்த வேனை விற்பனை செய்கிறவங்க என்ன ப்ரைஸ் சொல்கிறாங்க என்று சொல்லியெல்லாம் ஃபுல் டீட்டெயில்ஸாக நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லுவேன். என்னுடைய சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க நினச்சிங்கன்னு சொன்னால் மறக்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு மட்டும் லைக் பண்ணிவிட்டு வாங்க, இந்த டொயோட்டோ ஹயஸ் டால்ஃபினை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ்க்கு இப்போ நாங்கள் போகலாம். Okay guys, welcome back to my channel. Toyota Hiace Dolphin L H one six two L H நூற்றி அறுபத்தி ரெண்டு தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற கரெக்டான மாடல். ஒரிஜினல் சூப்பர் ஜிஎல் இதுதான் இதோட கரெக்ட் மாடல். இது லாங் மாடலாக ஷார்ட் மாடலாக அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால் இது ஒரு ஷார்ட் மாடல் ஹயஸ் டால்ஃபின். இது இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு டூ தௌசண்ட் ஒன் இது மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டது. ஒரிஜினல் பாடி வாகனம் வந்தது வந்ததுலேருந்து இப்போ வரையும் அப்படியே ஒரிஜினல் பாடியோடையே நிற்கிது. எந்த விதமான பார்ட்ஸுக்கும் மாற்றப்படாமல் அப்படியே விற்பனைக்காக நிற்கிது. இதில் என்னென்ன வசதிகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலு டோர் வசதி இதில் இருக்குது. டுவல் ஏசி இதில் ஒர்க் பண்ணும், அதாவது ஃப்ரண்ட் சைட் பேக் சைட் ஏசிகள் இதில் ஒர்க் பண்ணும். அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அட்ஜஸ்டபிள் சீட் வசதிகள் இருக்குது. எலோவில் இதில் போட்டிருக்கிறாங்க. அப்புறம் வேன் நல்ல கண்டிஷனில் விற்பனைக்காக நிற்கிது. நீங்கள் உள்பக்கம் பார்த்து கொண்டு இருக்கீங்க, மேலே இருக்கிற ரூஃப் எல்லாம் பாருங்கள், நல்ல கண்டிஷனில் இருக்கும். ஏன்னா சில வாகனங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ள ரூஃப் எல்லாம் கீறி இருப்பாங்க, இல்லை கிழிஞ்சிருக்கும், டேமேஜாக இருக்கும். அதெல்லாம் பார்த்தோன்னே சில பேருக்கு பிடிக்காது. அப்படி பார்க்கும்போது இந்த வெஹிக்கிள் கட்டாயம் நீங்கள் பார்த்தோன்னே ஒரு வெஹிக்கிள் எடுக்க போகிறீங்கன்னு நினச்சிங்கன்னு சொன்னால் இந்த வெஹிக்கிள் உங்களுக்கு பார்த்தோன்னே பிடிக்கும். ப்ரைஸும் ஓகேன்னு சொன்னால் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் இந்த வெஹிக்கிளை எடுக்கலாம், நம்பி எடுக்கலாம். சூப்பரான வெஹிக்கிள் உண்டு. எந்த விதமான பொடியில் எந்த ஸ்க்ராட்சுகளோ டேமேஜுகளுமே இல்லை. உள்பக்கமும் சரி வெளிப்பக்கமும் சரி எந்த விதமான டேமேஜ் ஸ்க்ராட்ச் ஒன்றும் இல்லாமல் நீட்டாக விற்பனைக்காக நிற்கிது. இது ilankai யில் கண்டியில் விற்பனைக்காக நிற்கிது. இந்த ஹையஸ்ட் டால்ஃபின்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகமாக கண்டியில் நீங்கள் வாங்கலாம். விலை குறைவான்னு சொல்லும்போது குருநாகல் கண்டி எல்லாம் உங்களுக்கு மலிவான விலையில் வாங்கலாம். இதுக்கு சொன்ன ப்ரைஸ் நான் சொல்கிறேன், உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் சொல்லுங்கள், ப்ரைஸ் கூடன்னு சொன்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அவங்க சொன்ன ப்ரைஸை நான் சொல்கிறேன். ஓகே, இந்த ஒரிஜினல் சூப்பர் ஜிஎல் வேனுக்கு இதை விற்பனை செய்கிறவர் சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், this is not a fix price. இப்போ நான் சொல்ல போகிறது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை. சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தொண்ணூற்றி ஆறு லட்சத்தி ஐம்பதுனாயிரம், ninety six lakhs fifty thousand இந்த வேனுக்கு இதை விற்பனை செய்கிறவர் சொன்ன price. This is not a fix price. உண்மையாகவே ஒரு வாகனம் தேடி கொண்டிருக்கிறீங்க, அதுவும் இந்த L H one six two van தான் வேணும்னு தேடி கொண்டிருக்கிறீங்கன்னு சொன்னால் இந்த வேன் உங்களுக்கு ஓகே, ப்ரைஸும் ஓகேன்னு சொன்னால் கண்டாக்ட் நம்பர் கேளுங்க. கொமெண்டில் நான் நம்பர் தாரேன். அதோட அதுக்கு முன்னாடியே நானே கொமெண்டில் மொபைல் என்று போட்டு நம்பர் போட்டிருப்பேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னு சொன்னால் இந்த வேன் விற்பனை செய்கிறவருக்கு கூட நீங்கள் நேரடியாக கதைக்கலாம். கதைச்சு இதை விட அதிகமாக டீட்டெயில்ஸை நீங்கள் அவரோட கதைச்சு ப்ரைஸையும் நீங்கள் அவரோட டிஸ்கஸ் பண்ணலாம். வீடியோ பிடிச்சிருக்குது, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னு சொன்னால் மறக்காமல் இப்போ ஒருக்கா லைக் பண்ணுங்கள். உங்களோட லைக்குகள்லாம் எங்களுடைய அடுத்தடுத்த வீடியோஸை இன்னும் அப்கிரேட்டாக கொண்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் இப்போ பார்க்குறீங்க, யூஸ்ஃபுல்லாக என்னுடைய சேனல் இருக்குன்னு நினச்சிங்கன்னு சொன்னால் மறக்காமல் இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் ilankai யில் இருக்கிற சுமார் அறநூறு எழுநூறுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் விற்பனைக்காக போட்டு அவங்களோட கண்டாக்ட் நம்பரும் போட்டிருக்கிறேன் கொமெண்டில். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.